ஒவ்வொரு சாதனையாளர்களின் வாழ்க்கை வரலாற்றை எடுத்து நோக்குகின்ற பொழுது, நாம் அதனை பார்க்குகின்ற பொழுது நமக்கும் சாதிக்கக்கூடிய ஒரு வெறி நமக்குள்ளேயே உருவாகும் என்பதற்காக வேண்டியே இந்த யூடியூப் தளத்திலே சாதனையாளர்களினுடைய காணொளி உங்களுக்காக வேண்டி தரப்படுகின்றது. இந்த யூடியூப் தளத்தை இப்போதான் முதல்ல பார்க்குறீங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதான் நான் போடக்கூடிய காணொளிகளை உங்களுக்கு பார்வையிட முடியும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்று போட்டியிலே நீ வேண்டாம் என ஒதுக்கிய வீரர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த டி டுவெண்டி உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்று போட்டியிலே இந்திய அணிக்கு கிண்ணத்தை வென்று கொடுத்த ரோஹித் சர்மா அவர்கள் எவ்வாறான பாதைகளை கடந்து வந்தார்கள், அந்த பாதைகளிலிருந்து நமக்கான படிப்பினைகள் என்ன என்பதனைத்தான் நாம் இன்றைய காணொளியில் பார்க்க போகின்றோம். அதாவது நாக்பூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஏழ்மையான குடும்பத்திற்கு மகனாக பிறக்குகிறார் ரோஹித் சர்மா. ஒரு அறை கொண்ட வீட்டிலே தான் இந்த ரோஹித் சர்மாவோட குடும்பம் வசித்து வருகிறது. ஆறு வயது வரை அந்த வீட்டிலே தான் வளர்க்குகிறார்கள். இவருக்கு ஆறு வயதானவுடன் அவருக்கு ஒரு சகோதரர் பிறந்ததனால் இரண்டு பேரையும் அந்த ஓர் அறை கொண்ட வீட்டிலே வளர்ப்பது மிக கடினம். அதனால் மும்பையில் உள்ள அவரது தாத்தா மாமாவின் வீட்டிற்கு அனுப்பி வை. மாமாவின் வீட்டில் இருக்குகின்ற பொழுது பின்னேரங்களில் விளையாடுவார்கள். அவர்களோடு சேர்ந்து இவரும் விளையாடுகிறார். இவரது ஒவ்வொரு சொட்டும் சிறப்பாகவே இருக்கிறது. ஒவ்வொரு அடியும் ஆறு நான்கு என்று உன்னை நான் ஒரு கிரிக்கெட் பயிற்சி நிலையத்தில் சேர்த்து விடவா என்று கேட்ட பொழுது அதற்கு ரோஹித் சர்மா என்னை சேர்த்து விடுங்கள் என்பதாக கூறுகிறார். அதன் பின்னர் ரோஹித் சர்மாவை ஒரு கிரிக்கெட் பயிற்சி நிலையத்திலே கொண்டு போய் சேர்க்குகிறார். ரோஹித் சர்மாவினுடைய கிரிக்கெட் பயிற்சி நிலையத்திற்கு சென்றவுடன் நான் எப்படியாவது ஒரு சிறந்த துடுப்பாட்ட வீரராக மாறி இந்திய அணியிலே ஜொலிக்க வேண்டும் என்றார். அங்கு சென்று பார்த்தால் தான் விளங்குகின்றது, அங்கே அனைவரும் துடுப்பாட்டத்திலே சிறந்தவர்களாக இருக்குகின்றார்கள். அந்த இடத்திலே அவரால் தன்னை நிரூபிக்க முடியவில்லை. ஏனென்றால் சிறப்பாக துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள் அனைவரும். இந்த இடத்திலே இவர் யோசிக்குகிறார், என்ன செய்யலாம், இங்கே என்ன குறையாக இருக்குகிறது, அந்த குறையை நான் நிவர்த்தி செய்வதன் மூலம் அந்த அணியிலே இடம் பிடிக்கலாம் என்று யோசித்து அந்த இடத்திலே சிந்தித்து பார்த்து அந்த அணியிலே ஒரு சுழற்பந்து வீச்சாளர் இல்லாத நிலை காணப்படுகிறது. அதனால் ரோஹித் சர்மா என்ன செய்கின்றார் என்றால் சுழற்பந்து வீச்சாளராக மாறுகிறார். சுழற்பந்து வீச்சாளராக மாறி அந்த அணிக்குள்ளேயே செல் அந்த அணிக்குள்ளேயே சென்று ஒரு சிறந்த துடுப்பாட்ட வீரனின் உடைய விக்கெட்டை கைப்பற்றுகிறார். இதன் மூலம் அந்த கிளப் ஃபுல்லாக ஃபேமஸ். அங்கே வா, நீ சிறப்பாக பந்து வீசுகிறாய், நீ இந்த இடத்திலே விளையாடினால் உன்னால் மேலே செல்ல முடியாது, இன்னும் ஒரு பாடசாலையிலே பயிற்சி அளிக்குகிறேன், நீ அங்கே வந்து சேர்ந்து கொள். அவரது கோச் கூற ரோஹித் சர்மா கூறுகிறார், இதெல்லாம் எனக்கு தெரியாது, எனது மாமா தான் இங்கே சேர்த்து விட்டார், அவரிடம் கேட்க வேண்டும், நீ மாமாவை நாளைக்கு கூட்டிக் கொண்டு வா என்று கோச் செல்ல ரோஹித் சர்மா சரி கோச் செலுத்தி பைத்தார். நாளையாகவே கூட்டிட்டு வாரார். கூட்டிட்டு வந்த முடிய ரோஹித் சர்மாவோட மாமாட்ட கோச் இவ்வாறு கூற ரோஹித் சர்மான மாமா சொல்லுதார், நாங்களே மிக வறுமையான, இவருக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் இருந்தா பேசி எடுத்து தாங்க. அப்புறம் கோச் சொல்லுதார், நான் முயன்று பார்க்குகின்றேன் என்று. அதன் பின்னர் அந்த ஸ்கூல் நிர்வாகத்திட்ட போய் கோச் பேசுகிறார். ஸ்கூல் நிர்வாகம் கூறுகிறது, இவர் இங்கே இலவசமாகவே படிக்கட்டும் என்பதாக. ரோஹித் சர்மாவிற்கும் ரோஹித் சர்மாவின் மாமாவிற்கும் சந்தோஷமாகவே இருந்தது. அப்படி ஒரு நாள் இவர் நெட்ல பயிற்சி எடுத்திருக்கிறார். அந்த ஸ்கூல்ல கோச் பார்க்கிறார், இன்று ஏதோ ஒரு புதுவிதமாக துடுப்பாட்டத்திற்கு பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு சொட்டும் சிறந்த கிரிக்கெட் வீரர் விளையாடக்கூடிய சொட்டாகவே இருக்குகிறது. இதனை பார்த்த கோச் ரோஹித் சர்மாவினுடைய திறமையை கண்டறிந்து, இங்கே வா, உன்னால் துடுப்படுத்தாட முடியுமா என்று கேட்டபொழுது ரோஹித் சர்மா என்னால் முடியும் என கூற ஒரு போட்டியிலே முதலாவது துடுப்பாட்ட வீரராக களமிறக்கப்படுகிறார். முதலாவது துடுப்பாட்ட வீரராக களமிறக்கப்பட்டவர் சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார். பிசிசிஐயினால் பதினாறு வயதிற்குட்பட்ட அணித்தெரிவு அங்கே நடைபெறுகிறது. அந்த அணித்தெரிவுக்காக வேண்டி ரோஹித் சர்மாவும் செல்கிறார். எப்படியாவது இந்தியா அணியின் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்று. அவர் தெரிவு செய்யப்படவில்லை, வந்து துவண்டு போகிறார், அழக்கூடிய நிலைமைக்கு மாறுகிறார். அந்த தருணத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து கொண்டிருந்தார். அப்போது பிசிசிஐ ஒரு அறிவிப்பை விடுகிறது, அடுத்த வருடத்திலிருந்து நாங்கள் அண்டர் பிப்டீன் அண்டர் செவன்டீன் வயதிற்குட்பட்டவர்களையே இனி இந்திய அணியில் தெரிவு செய்வோம் என்பதாக. இதன் பின்னர் இவர் விடாமுயற்சியாக பிராக்டிஸ் பண்ணுகிறார். அதே போல ஃபிட்னஸை சரியாக வைத்துக் கொள்கிறார். இவ்வாறு தொடர்ந்து ஒவ்வொரு நாட்களும் விடாமுயற்சியாகவே செயற்பட்டு கொண்டிருக்கிறார். செயற்பட்டு கொண்டிருந்ததன் காரணமாக இவரை அண்டர் செவன்டீன் அணியிலும் தெரிவு செய்யப்படுகிறார். அதனைத் தொடர்ந்து பத்தொன்பது வயதிற்குட்பட்டவருக்கான உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்றுப் போட்டியிலும் தெரிவு செய்யப்படுகிறார். அதிலும் சிறப்பான ஆட்டத்தை வெளிக்காட்டியதன் காரணமாக இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடந்த உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்றுப் போட்டியிலே தனது பெயர் வருகிறது. அந்த உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்றுப் போட்டிக்கு சென்று சவுத் ஆப்பிரிக்கா அணியுடனான ஒரு போட்டியிலே அவர் ஐம்பது ஓட்டங்களை பெற்றார். அதே போன்றுதான் இந்தியா பாகிஸ்தான் அணியுடனான இறுதிப் போட்டியிலேயும் முப்பது ஓட்டங்களை பெற்று இந்தியா அணியின் வெற்றிக்கு வழிவகுத்தார் இந்த ரோஹித் சர்மா. இவ்வாறு இருக்க இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ரோஹித் சர்மா போட்டியில ரோஹித் சர்மாவை டெக்கான் சார்ஜர்ஸ் அணி வாங்குகிறது. வாங்கி அந்த போட்டியிலே அவர் நானூறு ஓட்டங்களை பெற்றார். ஐபிஎல்லில் மாத்திரம்தான் சிறப்பாக விளையாடினாலும் அவருக்கு கொடுத்த வாய்ப்புகளை அவர் சரியாக கச்சிதமாக பயன்படுத்தவில்லை. அதனால் பிசிசிஐ அவரை இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்தியா அணியிலிருந்தே தூக்கிவிட்டது. இங்கே பதினாறு வயது தெரிவிலே தூக்கப்பட்டார். இங்கே இந்தியா அணியில் விளையாடியவர் இந்திய அணியிலிருந்தே தூக்கப்பட்டு விட்டார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெறுகின்ற ஐபிஎல் போட்டியிலே சிறப்பாக பயிற்சி எடுத்து சிறப்பாக ஆடுகிறார். எப்படியாவது இந்திய அணியிலே தெரிவு செய்யப்பட வேண்டும் என்பதாக இருந்தாலும் அவரினால் தெரிவு செய்யப்படவில்லை. ஒரு ரஞ்சி போட்டியிலே ஒரு இன்னிங்ஸிலே முன்னூறு ஓட்டங்களை அடிக்குகிறார். அப்போது பிசிசிஐ, ஆஹா மீண்டும் இவன் ஃபோமுக்கு வந்துட்டானே, இவனை இந்திய அணியில் எடுத்து போடுவோம் என்று எடுத்து போடுறாங்க. எடுத்து போட்டா பங்களாதேஷுடனான தொடர், அந்த தொடருக்கு இந்திய அணி செல்லுது. ஆனால் ஐந்து போட்டிகள் விளையாடுகிறது. ஒரு போட்டியில கூட ரோஹித் சர்மாவுக்கு வாய்ப்பு கொடுக்க இல்லை.
எப்படி இருக்கும் அவரது மனநிலை? என்னடா இது, இந்திய அணியிலே தெரிவு செய்யப்பட்டேன், இந்திய அணியிலிருந்து தூக்கினாக திருப்பியும் தெரிவு செய்யப்பட்டேன், விளையாடுவதற்கு வாய்ப்பு தரவில்லையே, என்னை தெரிவு செய்ததை விட தெரிவு செய்யாமல் இருக்க கிடந்துச்சு என்பதாக அவர் எண்ணினார். சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் இந்திய அணி விளையாடுகின்ற ஒரு டெஸ்ட் போட்டி இந்தியாவில் நாக்பூரில் நடைபெற இருக்குகிறது. அந்த போட்டியில வி வி எஸ் லக்ஷ்மன் உபாதைக்குள்ளானதன் காரணமாக ரோஹித் சர்மாவிற்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படுகிறது. நீ விளையா விளையாடப்படும் என்பதாக கூறி அவரது பெற்றோரெல்லாம் மைதானத்துக்குள்ளே கூட்டிக் கொண்டு போயிட்டு ஒரு விளையாடுவதற்கு முன்பாக பயிற்சி, அதாவது பயிற்சி விளையா பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அவர் உபாதைக்குள்ளாகிறார். அதிலும் விளையாட முடியாமல் போனது. என்னடா இது, என்னடா இது சோதனை, நம்மளால விளையாடவே முடியாதா, இவ்வளவு கஷ்டங்களை நான் அனுபவிக்குகின்றேனே, எனக்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதா என்பதாக எண்ணிக்கொண்டே இருந்தார். இருந்தாலும் அவரது பயிற்சியை விடவில்லை, தொடர்ந்தும் பயிற்சி செய்து கொண்டே இருந்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சிம்பாப்வே அணிக்கு எதிரான ஒரு தொடரிலே சதத்தினை பெறுகிறார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு உலக கிண்ணத்திற்கான இந்திய அணி தெரிவு நடைபெறுகிறது. அதற்கு முதல் சவுத் ஆப்பிரிக்கா அணியுடன் சிறப்பாக விளையாடுகின்ற பதினோரு பேர் கொண்ட அணியைத்தான் தெரிவு செய்வோம் என்று பிசிசிஐ தெளிவாக கூறினார். ஆப்பிரிக்கா அணியுடனான அந்த தொடரிலே குறைந்தபட்ச ஓட்டங்களையே பெறுகிறார். இதனால் இந்திய அணியின் உலக கிண்ண அணி தெரிவில் இருந்து நீக்கப்படுகிறார். என்னடா இது, இந்த கனநாள் ஆசை இந்த உலக கிண்ணத்தை வெல்லணும்னு தானே, என்னை உலக கிண்ண அணியிலே இருந்து தூக்கிட்டாலே நான் இந்த உலக கிண்ணத்தை பார்க்க மாட்டேன், அடுத்த உலக கிண்ணத்தை வெல்வதற்கான முயற்சியிலே ஈடுபடுவேன் என்பதாக அவர் பெட்டிங் பயிற்சி, அதே போன்று ஃபிட்னஸ், அதற்கான பயிற்சிகளை தொடர்ந்து எடுத்துக் கொண்டிருக்கிறார். எடுத்து சிறப்பாக தன்னை வலுப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அந்த தருணங்களிலே இந்திய அணியிலே இவரையெல்லாம் மெகிமேன் என்று தான் அழைத்தார்கள். ஏனென்றால் மைதானத்திற்குள் போவாராம், இரண்டு நிமிடங்களிலே ஆட்டமிழந்து வருவாராம். ஒரு மெகியை போடுவதற்கு தேவை இரண்டு நிமிடங்கள். அதனால் தான் அவர்கள் மெகிமேன் மெகிமேன் என அழைத்தார்கள். இத்தனை அவமானங்களை தாண்டி ஜெயிக்கணுமே மாறா, ஜெயிக்கணுமே மாறா, எப்படி ஜெயித்திருப்பார்? அவரது பயிற்சியை விடாமல் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சாம்பியன் ட்ரோஃபியில் வாய்ப்பு வழங்கப்படுகின்றது. அந்த சாம்பியன் ட்ரோஃபியிலே கச்சிதமாக பயன்படுத்தி கொண்டு அடித்து நொறுக்குகிற அணியின் வெற்றிக்கு வழிவகுக்குகிறார். இவ்வாறு தொடர்ந்து செயற்பட்டு கொண்டிருந்தவர் என்ன செய்வது, நான் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு உலக கிண்ணத்தை என்னால் வென்று கொடுக்கவில்லை, வென்று கொடுக்க முடியவில்லை, என்னால் விளையாடுவதற்கு பிசிசிஐ வாய்ப்பு தரவில்லை. ஆனால் இந்த டி டுவெண்டி உலக கிண்ணத்திலே என்னால் என்னை விளையாடுவதற்கு வாய்ப்பு தந்து என்னை அணி தலைவராக தெரிவு செய்திருக்கிறது. இந்த உலக கிண்ணத்தை நிச்சயமாக நான் இந்திய அணிக்கு வாங்கி கொடுப்பேன் என்பதாக கூறுகிறார். இவர் சிறப்பாக ஆடி சிறப்பாக அணி தலைமையை ஏற்று வழிநடாத்தி அந்த உலக கிண்ணத்தை இந்திய அணிக்கு வாங்கி கொடுக்கும். இந்த ரோஹித் சர்மாவுடைய வாழ்க்கையிலிருந்தே நமக்கு விளங்குகிறது விடா முயற்சி விஸ்வரூப வெற்றி. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவு அவமானங்கள் வந்தாலும், எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் நாம் விடாமல் முயற்சி செய்து கொண்டே இருந்தால் விஸ்வரூப வெற்றி அடையலாம் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டான காணொலியாக இது அமையும். Riskan Time YouTube channel இப்போதான் முதல்ல பார்க்கிங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்கின்றேன்.